விண்ணுலகில் செல்வத்தை சேமியுங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். விண்ணுலகில் செல்வத்தை சேமியுங்கள். எதிர்பாராமல், ஒன்றும் எதிர்பாராமல், முகம் கோமா முகம் கோணாமல் ஏழைகளுக்கு உதவி செய்வோம் என்று சொன்னால், ஏழைகளுக்கு கடன் கொடுப்போம் என்று சொன்னால், அது விண்ணகத்தில் சேர்க்கப்பட்ட செல்வமாக இருக்கிறது. நமக்கு உள்ளதை விற்று இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்வோம் என்று சொன்னால் அது விண்ணகத்தில் சேர்க்கப்பட்ட செல்வத்திற்கு ஒப்பாய் இருக்கிறது. மட்டுமல்ல பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது வரை வாசிக்கிறோம். நான் பசியாயிருந்தேன், எனக்கு உண்ண உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், குடிக்க கொடுத்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை வரவேற்றீர்கள். ஆடையின்றி இருந்தேன், என்னை போர்த்தினீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். நோயுற்று இருந்தேன், என்னை காண வந்தீர்கள். இத்தகைய செயல்பாடுகள் செய்கின்ற பொழுது இந்த செயல்பாடுகள் எல்லாம் விண்ணகத்தில் செல்வமாக சேர்க்கப்படுகிறது. ஆகவே இத்தகைய ஆண்டவர் விரும்புகிற அன்பின் செயல்பாடுகளை வாழ்வாக்குவோம். விண்ணகத்தில் செல்வத்தில் செல்வத்தை சேர்த்து வைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.